வாழ்க்கைனா இப்படி இருக்கணும். அப்பா, வயிறு நிறைய சின்ன பொண்ணுங்க வீட்டில் மதியம் சாப்பாடை நல்லா முடிச்சாச்சு. இனி நைட்டுக்கு தான் சாப்பாடு பார்க்கணும். என்ன பண்ண? மதியம் சாப்பிட்ட பிரியாணியே தொண்டை நிறைய இருக்குது. நாளைக்கும் சேர்த்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. மதியமும் பிரியாணி சாப்பிட்டுட்டு நைட்டும் பிரியாணி சாப்பிட்டா வயிறு தான் ஒத்துக்காது. இருந்தாலும் நல்ல சாப்பாடு தான். மிச்சம் கிடந்ததை அள்ளோ அள்ளுன்னு அள்ளி கொண்டு வந்தாச்சு. சமைக்க கூடாம இன்னைக்கு ஏதாவது பண்ணணுமே.
எம்மா.
ஏமாக்கா, இப்போ வரா? சின்ன பொண்ணு வீட்டில் போய் சாப்பிட சொன்ன இல்லாட்டி சாப்பிட்டியா?
ஆமாம்மா, சாப்பிட்டேன். நீங்க ஏம்மா என்னை விட்டுட்டு சாப்பிட்டுட்டு வந்துட்டியா?
என்ன ஷியானா, சாப்பாடுனா யாரையுமே எதிர்பார்க்கக்கூடாது. முதல் பந்தியில் போய் இருந்து சாப்பிட்றணும், சரியா? படைக்கு பிந்தினாலும் பந்திக்கு முந்தணும், புரியுதா? உன்னை எத்தனை வாட்டிட்டி கூப்பிட்டேன், நீ அந்த குட்டிகளை உடனே விளையாடிட்டு கிடந்தா. நான் கூப்பிடும் போதே வந்திருக்கலாம் இல்லையா?
நீங்க அவசர அவசரமா போய் சீக்கிரமா சாப்பிட்டுட்டு வந்துட்டிய. ஆனா நாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்திருந்து ஒரே இடையில பிரியாணி கொடுத்து சாப்பிட்டோம் தெரியுமா?
ஒரே இலையில பிரியாணியா?
ஆமா, ஜில்லுக பாட்டி தான் ஒரே இலைய போட்டு நாங்கள் 6 பேரும் உட்காந்து சாப்பிட்டோமா. டேஸ்டாக இருந்துச்சு, நல்லா ஜாலியாக நாங்கள் சாப்பிட்டோம். ஆனால் நீங்கள் ஒரு இலைய போட்டு தானே சீக்கிரம் சீக்கிரம் கிடைக்குமா கிடைக்காதானே பட பட சாப்பிட்டுட்டு உடனே.
எது, ஒரே இலையில எல்லாருக்கும் தந்தா? ச்சே, சின்ன பொண்ணுங்க மாமியார் இவ்வளோ கஞ்சமா?
கஞ்சம் எல்லாம் இல்லாமல் அந்த பாட்டி தான் ஒற்றுமையாக இருந்து சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு தந்தாவ.
நீ வேறட்டி, அவங்க இலை தீந்து போன்னு சொல்லிட்டு ஒரே இலையில உங்க 6 பேருக்கும் தந்திருப்பாவ. ஆமா, நிறைய சாப்பிட்டியா மக்கா?
ஆ சாப்பிட்டேம்மா. பேக்கில் ஒரு டிஃபன் பாக்ஸில் கொஞ்சம் எடுத்தும் கொடுத்து விட்டாவ.
அப்படியா, சரி சரி, எடுத்து கொண்டு ஃப்ரிட்ஜில் வை மக்களே, நைட்டு ஏதாவது சாப்பிடலாம்.
ஆ சரிம்மா. எம்மா, நான் சித்திய வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
ஆ சரி மக்கா. ஏனா அப்படியே சித்தி இருந்தானா அம்மா கூப்பிடுதுன்னு சொல்லுனா.
ஆ சரிம்மா.
நாளைக்கு நியூ இயர் வேற. இன்னைக்கு நைட் அழகா ஊர் சுற்றி பார்க்கலாம். இந்த மனுஷன் வந்தாருன்னா கேட்டு பார்ப்போம். நீங்க வாங்க. இப்பதான் நினைச்சேன், உடனே வந்துட்டேலே. ஆமா, சாப்பிட்டல பிரியாணி?
ஆமாம், வர்க்கீஸ் வீட்டில் தானே வர்க்கீஸ் எடுத்து தந்தான், சாப்பிட்டுட்டு தான் வரேன்.
இது செல்வா கேட்க சொன்னான், சாயங்காலம் எங்கேயாவது வெளியெல்லாம் போமா நியூ இயர்லையா அப்படின்னு கேட்க சொன்னான். நான் உங்ககிட்ட கேட்டுட்டு சொன்னேன். எப்படி போகணுமா?
எது செல்வா சொன்னா இல்லை நீயே கேட்குறியா எப்படி?
நான் கேட்டுட்டா மட்டும் நீங்கள் நல்லா கூட்டிகிட்டு போயிருவிய. சொல்லுங்க, உங்கள் தம்பி தான் கேட்க சொன்னான். எப்படி போகணுமா எப்படி?
சரி, வீட்டில் தானே இருக்கும், ஒரு 6 மணி போல் கிளம்பி வெளியே அப்படியே போயிட்டு நியூ இயர் கொண்டாட்டத்தை எல்லாம் பார்த்துக்கிட்டு வரலாம். எப்படி?
ஆ சரிங்க, இன்னைக்கு அப்போ வெளியே போயிடலாம்.
வெளியே சுத்தணும் எடுக்கணும்னு சொன்னா உன் முகத்தில் அப்படியே பெட்ரோமாஸ் லைட்டு தாண்டி எரியுது.
வெளியே போகிறதுனா எந்த பொண்ணுக்குங்க பிடிக்காம இருக்கும்? போங்கங்க, நான் இனி எப்பலாயிட்ட உமாட்ட சொல்லிட்டு வரேன்.
எது உமா கிட்ட சொல்ல போறியா?
இல்லைங்க, நீங்கள் ஓகே சொல்லிட்டீங்க, நீ உமா கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்.
சரி சரி.
எப்பா எப்படியோ சமாளிச்சிட்டாவ. நியூ இயர் அதுவுமா வெளியே போய் கலைக்கிற வேண்டியதான். ஆ இழுவ எக்கா கூப்பிட்டியலா? சியானா வந்து சொன்னா எதுக்குக்கா சீக்கிரமா சொல்லுங்க, வேலை கிடக்கு. ஏன்க்கா கூப்பிட்டிய? இழுவ ரொம்ப ஓவரா பண்ணாதண்ணா, சும்மா வேலை கிடக்கு வேலை கிடக்குன்னு. மத்தியானம் சாப்பாடு இப்போ தானே முடிச்சுக்கிட்டு வந்தா திரும்பவும் வேலை கிடக்காம வேலை. ஆமாம், உங்கள் அத்தான் சொல்லியாவ ராத்திரி எங்கேயாவது வெளியே போமா செல்வாவை வீடையும் கூப்பிடு அப்படின்னு. போமா எப்படி? வெளியே வா. எங்கக்கா எங்கே போகிறோம்? நாளைக்கு நியூ இயர்ல இழுவ, இன்னைக்கு ராத்திரி தானே நல்லா இருக்கும். அதான் எங்கேயாவது போயிட்டு வருவோமா எடுக்கலாமான்னு யோசிக்கும். நீ வரியா? அப்படியா? எப்போ போனோங்க்கா சொன்னேன்னா நான் அதுக்கு தக்கன ரெடி ஆயிடுவேன் பத்தியலா. அதனால தான்க்கா கேக்கேன். எத்தனை மணிக்கு? ஒரு 6 மணி போல் கிளம்பலான்னு உங்கள் அத்தான் சொல்லியாவ. சரி செல்வாக்கிட்ட சொல்லு, வண்டி எடுத்துட்டு வா, வண்டியில எல்லாரும் போயிட்டு வந்துடலாம். அப்படியாக்கா, சரிக்கா, அப்போ போவோம். என்ன எக்கா சின்ன பொண்ணு உங்களை தேடுனாக்கா, என்னன்னு போய் கேட்போமா? எதுக்குண்ணா? அதான் எல்லாம் வேண்டியதான் அள்ள வேண்டியதெல்லாம் அள்ளிட்டு வந்துட்டேன் இல்லையா, திரும்ப எதுக்கு தேடியா? ஏதோ பாத்திரம் கீத்திரத்தெல்லாம் மாற்றி எடுத்துட்டு வந்துட்டேளோ என்னமோ அள்ளுற அவசரத்தில். வாங்க போய் கேப்போங்க்கா, அவ எதுக்கோ தேடியா உங்களை. சரி சரி போவோம். ஆனால் இப்படி ராத்திரி வெளியே போகிறதெல்லாம் சொல்லண்டானா? ஏன்க்கா இழுவ சும்மா இழுத்துக்கிட்டு இருக்காத, உன்கிட்ட சொல்லிட்டு இருக்க நேரம் இல்லை. வா, என்னென்னு போய் கேட்டு வருவோம். சரி பின்ன வாங்க. நாலு முடி சும்மா இழுவ இழுவன்னு சொல்லியா, நான் என்ன அப்படியா இழுத்து பேசி? இவ ஒரு கிறுக்கி, எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கியா. இனி ஒருக்கா என்ன இழுவன்னு சொல்லட்டு, அந்த நாலு முடியும் கட் பண்ணி எடுத்துட்டேன், பார்த்துக்கலாம்.
சின்ன பொண்ணு, கடைசியில் சாப்பாடெல்லாம் திகஞ்சாமா எப்படி?
ஆமாக்கா, சாப்பாடெல்லாம் கரெக்டாக தான் இருந்துச்சு. நாலு முடியெல்லாம் வீட்டுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போச்சு. நீங்கள் எடுத்துகிட்டு போகலையாக்கா?
வேண்டாம் சின்ன பொண்ணு, நமக்கெல்லாம் பிரியாணின்னா அவ்வளோ இஷ்டம் ஒன்றும் கிடையாது பார்த்துக்க. இந்த சோறு குழம்பு நாலஞ்சு கூட்டு வச்சு இந்த மாதிரி கல்யாண வீட்டில் போடுற மாதிரி தந்தா ஒரு 2 வாய் கூட சாப்பிடலாம். இது பிரியாணி எல்லாம் நம்ம வயசுக்கெல்லாம் பிடிக்கவே இல்லை சின்ன பொண்ணு. ராணிக்கா, உங்களுக்கும் பிரியாணின்னு அவ்வளோ பிடிச்சாதோ? ஆமாம் லட்சுமி, எனக்கு அவ்வளோ விருப்பம் கிடையாது பார்த்துக்க. ஆனால் என் வீட்டில் என்னையும் இவியலையும் தவிர பிள்ளைகளும் சரி மருமகளும் சரி பிரியாணின்னா ஒரு இதுதான். பிரியாணி எல்லாமே பிரியாணி தான், அந்த மாதிரி நிற்காத. எங்கள் வீட்லேயே அதே தான்க்கா, எனக்கும் இவியலுக்கும் தான் அவ்வளோ பிரியாணி பிடிச்சாது. மற்ற மருமகளுக்கும் அவனுக்கும் பூமாரிக்கும் பிரியாணினா ஓகே.
எக்கா, உங்கள் வயசில் உள்ள வேலைகள்லாம் அப்படி தான் இருக்கான். இந்த ஜெனரேஷனுக்கு பிரியாணினா கிளங்க, பிரியாணி தான், எல்லாமே பிரியாணி தான்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விருப்பம் சின்ன பொண்ணு. ஆமாம், அப்புறம் எல்லாம் பத்துச்சு இல்லையாம்மா?
ஆமாக்கா, எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு.
கொஞ்சம் போல் அப்போவே மாற்றி வச்சிருந்தேன்னா நைட்டுக்கு சமைச்சிருக்க வேண்டாம் பத்தியா?
இனி நைட்டுக்கு ஏதாவது சிம்பிளாக இட்லி ஏதாவது ஊற்றி சாப்பிட்டுட்டு சர்ச்சுக்கு தானக்கா போவோம். போயிட்டு அப்படியே வந்துட வேண்டியதுதான்.
ஆமாம் பத்தியா, நாளை 1ஆம் தேதி, அது மறந்தே போச்சு பாரு. ஏ வாங்கம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் தான் குறவுன்னு நினச்சேன், வாங்க.
என்ன நாலு முடி ஃப்ரிட்ஜில் இடம் பத்துச்சா எப்படி?
எதுக்கு சின்ன பொண்ணு?
இல்லை, அண்டா அண்டாவா பிரியாணி எடுத்துகிட்டு போனீ இல்லையா, ஃப்ரிட்ஜுக்குள்ளே இடம் தவஞ்சா என்னன்னு கேட்டேன்.
போனா அப்புறம் அண்டா அண்டாவை எடுத்துட்டு போனா அண்டா அண்டா. ஒரு இட்லி பாத்திரம் நிறைய கொஞ்சம் போல பிரியாணி வச்சுட்டாவலாம். நான் அதில் ஒரு சின்ன கிண்ணில எடுத்துட்டு போனேன். அண்டாவா அண்டா.
சரி சரி, உருட்டாதுங்க, நல்லா உருட்டுறிய. சரிக்கா, நாளைக்கு 2025 ஆரம்பிக்க போகுது. நீங்கள் மனசுல நினச்சிருப்பீங்க இல்லையா, 2025லேருந்துலாம் இதெல்லாம் பண்ணக்கூடாது அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு. சொல்லுங்கக்கா, நீங்கள் என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிருக்கிறீங்க?
சின்ன பொண்ணுக்கு அதை இங்கிலீஷில் சொல்ல தெரியல, அதனால தான் தமிழில் சொல்லியா, நம்ம இங்கிலீஷில் சொல்லுவோம். சரி, நீங்கள் எல்லாம் முதல்ல வரிசையாக சொல்லுங்க. ராணி கலந்து 2025 என்னென்னலாம் ரிசப்ஷன் பண்ண போறீங்க நீ?
ரிசப்ஷனா? யாருக்கு ரிசப்ஷன்?
அதான் சின்ன பொண்ணு, நீ சொன்ன மாதிரி ஒரு வருஷம் தொடங்கும் போது நான் இதெல்லாம் பண்ணுவேன், இதெல்லாம் பண்ண மாட்டேன், இதெல்லாம் இதெல்லாம் மாறிப்பேன் எடுப்பாவிலே, அதை சொல்லி.
அதான் என்னன்னு தெரியல இல்லையா? ரொம்ப நாட்டாம தமிழ்லேயே கேளுங்க. இருக்கிறது தமிழ்நாடு, பொறப்பு வெள்ளைக்காரின்னு நினப்பு, கொன்னுருவேன்.
ஏதோ ஒன்று நான் இங்கிலீஷில் கேட்டால் உங்களோடதெல்லாம் பொறுக்காது. சொல்லுங்க ராணியக்கா, உங்களது தொடங்குங்க.
நமக்கு என்னம்மா, இனி இந்த வர வருஷமும் இதே போல் நல்ல வருஷமாக இருக்கணும், பிள்ளைகளும் நல்லா படிச்சணும். அந்த வருஷத்தில் மோனிஷாவுக்கு ஏதாவது அலைன்ஸ் நல்லா வந்தால் பார்க்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன்.
ராணி அக்கா, உங்கள் விருப்பங்களை கேட்கல. நீங்கள் 2025 தொடங்கணும்னா இதெல்லாம் மாற்றிப்பேன், இதெல்லாம் எனக்கு கூட கொஞ்சம் சேர்த்துப்பேன், அந்த மாதிரி. எனக்கு அந்த மாதிரி எதுவும் சொல்ல தெரியலம்மா. நீங்கள் பிறகு எனக்கு நான் யோசிச்சு சொல்லி, டக்குன்னு கேட்டோன்னா என்ன சொல்லணுன்னே தெரியல.
சரி சரி, நம்ம லிச்சு சொல்லுங்க.
என்ன சின்ன பொண்ணு, எனக்கு அப்படிதான். ராணி அக்களை மாதிரி டக்குன்னு சொல்ல தெரியாது. நானும் பிறகு யோசிச்சே சொல்லி, டக்குன்னு கேட்டோன்னா குழம்புது.
ராணி அக்கா நீங்கள் பிறகு சொல்லுங்க. லட்சுமி அக்கா, உங்களுக்கு நான் யோசிச்சு சொல்லி. சாரி சாரி, உங்களுக்கு நான் யோசிக்காமலே சொல்லி.
என்ன வசந்தி, என்னை பற்றி அவ்வளோ புரிஞ்சா வச்சிருக்கா நீ?
ஆமாக்கா, இந்த வருஷம் நீங்கள் எடுக்க வேண்டிய குறிக்கோள் எல்லாம் என்ன தெரியுமா? பாலில் தண்ணியை குறைச்சி தான் ஊற்றுவேன், முட்டையெல்லாம் அதிக லாபத்துக்கு விற்க மாட்டேன், வருமானம் எவ்வளோ வந்தாலும் வரல வரலன்னு போய் சொல்ல மாட்டேன், இந்த மாதிரி சொல்லுங்கக்கா.
வசந்தி, வாயிலிருந்து எதுவும் வாங்கி கட்டிடுறத பார்த்துக்க. நீ பாத்தியா? நான் பாலில் தண்ணி தேக்கி முட்டை அதிகமாக விலை விற்கே நீ.
பாரு சின்ன பொண்ணு, உண்மையை சொன்ன போகிறவன் இது இப்படி கத்துது. இது எங்கள் 2025 திருந்த போகுது.
நீங்கள் வாயை மூடுங்க.
சரி நீ சொல்லு.
நான் நினச்சிருக்கேன், வரக்கூடிய வருஷமாவது எனக்கு என் மாமியாருக்கும் சண்டை இல்லாமல் அமைதியாக போகணும்னு நினச்சிருக்கேன்.
அவ்வளவுதானா?
ஆமாம், எங்கள் ரெண்டு பேருக்கும் எப்போ பார்த்தாலும் 24 மணி நேரமும் சண்டை தான் வருது. இனி அதுதான் வரக்கூடாதுன்னு நான் நினச்சிருக்கேன்.
நம்ம கிட்ட வரும்போது நம்ம என்ன சொல்லணும்?
சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்க.
நான் இந்த 2024 எந்த தப்புமே பண்ணல, நல்ல பிள்ளையாக தான் இருந்தேன். அதே போல் 2025 இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
யார் நீங்கள்? ஆ, 6000 ரூபாய்க்கு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வாங்கி போட்டது, எங்கள்கிட்ட சொல்லாமல் நகை கடைக்கு போடுறது, ஆ இதெல்லாம் முதல்ல மாற்றுங்க. ரெண்டாவது எடுங்க, 2024 இருந்த போல 25 இருக்கலானே.
என்னண்ணா ஒரு மாதிரி என்ன பேசிட்டு இருக்க?
என்னத்தை மாற்ற போறீங்கன்னு சொல்லுங்கன்னு சொன்னால் நீங்கள் என்னது ப்ளவுஸை கொண்டு கொடுத்துக்கவா செய்விய? நீங்கள் என்ன தெரியுமா எடுக்கணும்? 2025 இருந்தாவது நான் வீட்டில் சமைச்சு வீட்டில் சாப்பிடுவேன், இதை எடுத்துக்கோங்க.
ஆ, ரொம்ப நாட்டாத. என்ன இழுவ, உன்கிட்ட தட்டியா சொல்லணும், அப்புறம் நீ சொல்லு. இந்த 2025லேயாவது இந்த கீதா என் வீட்டுக்காரர்கிட்ட பேசாம இருக்கணும்னு நான் குறிக்கோள் எடுக்க போறேன்க்கா. என்ன இழுவ, அதை நீ எப்படி எடுக்க முடியும்? செல்வால எடுக்க முடியும்? அதெல்லாம் அவன் நினைச்சாலும் முடியாது. நீ என்ன தெரியுமா எடுக்கணும்? 2025 இருந்தாவது இழுக்காம பேசணும்னு எடு. சும்மா எப்பமா இழுவ இழுவன்னு சொல்லாதுங்க. நானா இழுக்கல, அதுவா இழுக்குது சும்மா. சரி அம்மா விடுங்க, இனி வர வருஷமாவது சண்டை போடாம இருங்க.
ஆ, விட்டு அப்படியே மடியிலேயே யாரையும் உட்காந்துக்கோங்க.
<laughs>
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.